அனைவருக்கும் வணக்கம். வேத பாடங்களையும் ஜபங்களையும் உச்சரிக்கும் கிறிஸ்தவ மத போதகர்கள் அருவருக்கத்தக்க செய்கைகளை செய்து காண்பித்ததோடு மட்டுமின்றி ஆபாசமாக பேசி அர்ச்சனை செய்த காட்சிகள் தான் இவை. தூத்துக்குடி மாவட்டம் நாசரேத் திருமண்டலத்தில் உள்ள பரி பேட்டரிக் தேவாலயத்தில் சேகர கூட்டம் நடத்தக்கூடாது என தாசில்தார் விதித்த தடையை மீறி லே செக்ரட்டரியும் போதகர் செல்வின் துரையும் சேர்ந்து சேகர கூட்டம் நடத்தியிருக்கிறார்கள். ரகசியமாக நடத்தப்பட்ட இந்த கூட்டமே போதகர் செல்வின் துரைக்கும் எதிர்த்தரப்புக்கும் இடையிலான இந்த கொச்சையான மோதலுக்கு காரணம். நாசரேத் திருமண்டலத்திற்கு உட்பட்ட 130 தேவாலயங்களிலும் தேவாலய பங்கு மக்கள் வாக்களிப்பின் பேரில் பெருமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவர். இப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட பெருமன்ற உறுப்பினர்களால் லே செக்ரட்டரியும் பிற உயர்மட்ட உறுப்பினர்களும் தேர்ந்தெடுக்கப்படுவர். இப்படி இருக்கும்போது தற்போது லே செக்ரட்டரியாக இருக்கும் கிப்சன் என்பவரின் பதவிக்காலம் இன்னும் 2 மாதங்களில் முடிவடைகிறது. இதையடுத்து அடுத்து வரும் தேர்தலில் தூத்துக்குடியின் முக்கிய புள்ளியும் முன்னாள் லே செக்ரட்டரியுமான SKT Rajan போட்டியிட முடிவு செய்துள்ள நிலையில் அவருக்கு எதிரான வேலையை தற்போதைய லே செக்ரட்டரி கிப்சன் தொடங்கிவிட்டதாக கூறப்படுகிறது. மேலும் SKT ராஜனுக்கு ஆதரவான உறுப்பினர்கள் தேர்தலின் போது வாக்களிக்க முடியாதபடி ஏதேதோ காரணம் சொல்லி நீக்கி வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதற்கு தேவாலய மத போதகர் செல்வின் துரையும் உடந்தையாக இருந்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கடைசியாக SKT Rajan உட்பட 4 பேர் நீக்கப்பட்ட சம்பவம் பெரும் பூதாகரமான நிலையில் தேவாலயத்தில் சேகர கூட்டம் நடத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. இப்படியான சூழலில்தான் தாசில்தாரின் உத்தரவை மீறி பெருமன்ற உறுப்பினர்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் ரகசிய அழைப்பு விடுக்கப்பட்டு தேவாலயத்தின் கதவுகளை மூடி லே செக்ரட்டரி கிப்சன் மற்றும் மத போதகர் செல்வின் துரை தலைமையில் கூட்டம் நடந்து கொண்டிருந்த போது விஷயம் அறிந்து கூடிய SKT Rajan தரப்பினர் ஆட்டத்தை கலைத்திருக்கின்றனர். அத்துடன் இந்த தரங்கட்ட அங்கிகளால் காற்றில் பறந்திருக்கிறது கர்த்தரின் மானம். நன்றி.